இந்த ஆய்வுப்பணி நடந்துக்கிட்டு இருக்கிற இடம் மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து ஏரியா. இது ஒரு ஃபார்ம்லேண்ட், சுற்றி வர ஃபார்ம்லேண்டு இருக்குது. இந்த ஏரியாவினுடைய நிலத்தடி நீரோட்டம், அதாவது நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது மேற்கு கிழக்கு.
ம். யார்? அங்கே இருக்கு.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு வச்சுருக்கோம். நாற்பது மீட்டர் ரிப்போர்ட் கிடைக்கும். இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்க வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி போயிருக்கு. இங்கே வடக்க வந்து ரிசீவர் கருவி. ஏன்னா நாற்பது மீட்டருங்கிறது இந்த இதோட முடியுது. அங்கே தெற்க உள்ள இடம் விடுபடக்கூடாதுன்னு டிரான்ஸ்மிட்டர் கருவி ஏற்ற போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கல. மேலே ஒரு முப்பது அடி நாற்பது அடிக்குள்ளே லேசாக ஈரப்பதம், அது கீழே எதுவுமே இல்லை. இரநூத்தம்பது மீட்டர் ஆழம் வரைக்கும் ஒரே முடிவற்ற கருங்கல் பாறை. நிறைய பேர் இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே என்னை கூட்டிகிட்டு போய் கன்சல்ட் பண்ணி தண்ணி இருக்கா இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு இடம் வாங்குறாங்க.
அப்படியா?
அந்த அளவுக்கு அவேர்னஸ் இப்போ க்ரியேட் ஆகிட்டு.
இல்லை இல்லை, இங்கே பக்கத்துலலாம் போட்டிருக்காங்களேங்கிற முறையில் தான் நான் வாங்கினேன்.
அவருக்கு எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி வந்துச்சு பக்கத்தில் போட்டவங்களுக்கு?
ம்.
அதை கேளுங்க. இந்த ஏரியாவில் அறுபது அடிக்குள்ளே தண்ணி வந்தால் கோடையில் தண்ணி இருக்காது. நூறு அடிக்கு கீழே தண்ணி வரணும், வந்தால் தான் கோடையிலையும் தாக்கு பிடிச்சி ஓடும்.
ம்.
இது முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே கருங்கல் பாறை ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கெல்லாம் முடிவற்ற கரு கருங்கல் பாறை.
ம்.
ஸோ மழை காலத்தில் தண்ணி நிற்கும், கோடை காலத்தில் இந்த மாதிரி தான் கோடை காலம். இன்னும் அடுத்த மாதம் இருக்குது.
ம். அதனால தான் நான் இப்போ ஸ்கே இது பண்ணி போட்டேன்.
ஆ அடுத்த அக்டோபர் வந்து இதை விட கடுமையான கோடை. மழை வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்த பிறகு தான் அது நவம்பர் டிசம்பரில் தான் ரெகுப் ஆகும் வாட்டர் லெவல். இது மூணாவது ஸ்கேனு. அதாவது ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இடம் அடையாளத்தை விட இந்த அதுக்கு பேரலெல்லாம் மேற்க பார்த்துட்ருக்கோம். அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தை விட இது பெட்டரான இடமா இருக்க இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத உறுதி பண்ணுறதுக்காக இந்த மூணாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். முதல் ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. அதனால் அதுக்கு நேராக மேற்க வந்து நான் ஸ்கேன் பண்ணலை. ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அந்த ரெண்டு அடையாளமும், அது தெற்கு உள்ள அடையாளம் வந்து சூட்டபிள் ஃபார் ஓப்பன் வெல். இங்கிட்டு இது வடக்கு உள்ள அடையாளம் வந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டருக்குள்ளே ஒரு ஃப்ராக்சர் கிடக்கு, பாறை முறிவு கிடக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான முறிவு.
Lemon lemon.
என்னது இந்த பா பார்த்துக்க இது பண்ணி மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் பார்த்த மூணு ஸ்கேனில் மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் மட்டும் சிறப்பு. பெஸ்ட் இடம் அந்த மூணாவது ஸ்கேன் தான். இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டி சம்பூத் ரோடு. போர் நிறைய போர் போட்டுக்கிறான். அந்த இதில் ஒரு போர் கிடக்கு, ஒரு ஐநூறு அறநூறு அடி இருக்கும் போல். நிறைய மண் கிடக்கு. இது இப்போ புதுசாக போட்டுருப்பார் போல், ஒரு வாரத்துக்குள்ளே போட்டுருப்பார் போல். எவ்வளோ மண் கிடக்கு பாருங்க. ஆ அறநூறு அடிக்கு மேலே இருக்கும். ம் கிணறு எழுபத்தஞ்சு அடி ஆழம்.
எழுபத்தஞ்சு அடி ஆழம்.
மழைக்காலத்தில் தண்ணி மேலே வருமா?
அப்படியே ஆ மேலே மேலே முன்னெல்லாம் மேலே வந்தது, மேலே வந்துடும்.
மழைக்காலத்தில் மேலே வந்துடும், மேலே வந்துடுது. கோடை காலத்தில் இப்படி போயிடுது.
கோடை காலத்தில் எப்படி போயிடும்.
இது போர், இந்த போ தண்ணி விழுற போர் எத்தனை அடி ஆழம்?
அது முந்நூறு அடி இருக்குது.
முந்நூறு அடி. தண்ணி எத்தனை அடியில் வந்துச்சு?
அது ஒரு ஐம்பதுலேயும் வந்தது, எழுநூறு மேலே.
ம் மொத்தம் இந்த ஏரியாவில் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
மொத்தம் ஒம்பது.
ஒம்பது போர் போட்டிருக்கீங்க. அதிகப்படி ஆழம்
அதிகப்படி ஆழம் இதில் ஐநூற்றம்பது.
அது ஐநூற்றம்பது. இது இந்த போர்
இது இது ஐநூற்றம்பது.
இது ஐநூற்றம்பது.
ஆமாம், இது எழுநூறு.
இது பயன்பாட்டில் இல்லை.
இது இது எழுநூறு. இது எழுநூறு எழுநூறு. இதில் உள்ள சோளம் விடுங்க சார்.
ஆ
இருநூத்தி அறுபதுல சோளம்.
சரி சரி, பெருக மாட்டுக்கா.
அதுக்கு மேலே பெருமட்டைக்கு.
சரி, நம்ம அங்கே வடகிழக்கு வந்து பா வந்துடுமா?
ஆமாம், முதல்ல அந்த போரை செக் பண்ணி வந்துருமா?
ஆ செக் பண்ணிடுவோம், செக் பண்ணுவாங்க.
அது எத்தனை அடியில்?
ஆமாம், முன்பக்கம் போங்க, முன்னாடி போங்க, வரிசையாக வந்துடும்.
ஆ, அதை செக் பண்ணிட்டு அதை எவ்வளோ ஆழம் போடலாம் இன்னும்.
ஆ சரி.
ஓகே.
இது என்ன ஊர்?
வெங்கடேஸ்வரம்.
வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டி. இந்த ஊரில் வடக்கு இருபது இருபத்தஞ்சி டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நீரோட்டம் இருக்கும்.
ஆ
இவன் ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
ஆமாம், அலுமினியம் இதுதான், அலுமினியம் ஃப்ரேம்
கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போக போகிறோம். முதல் ஸ்கேன் நடந்துட்டுருக்கு.
யூபி.
நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம் கொடுத்துருக்கு.
ஆ
ம் சரி.
ஏன் மொத்தம் ஒன்பது போர் போட்டிருக்கீங்களோ?
பக்கத்தில் உள்ள இதில் எதுவும் போட்டிருக்காங்களா சார்?
ஆமாம்,
பக்கத்து இதில் எதுவும் போட்டிருக்காங்களா?
இப்போ இப்போ பயன்பாட்டில் இருக்கிற போர்
பயன்பாட்டில் இருக்கிறது ஒன்று தான் சமயம்.
ம் இந்த ஒரு போர் தான் இருக்கா?
அப்படியா?
அதையும் இப்போ ஆழப்படுத்தலாம்ங்கிறது அடுத்த ஸ்கேனில் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிருந்தானே.
சரி, ஓகே.
அந்த இதுக்கு நார் கயிறு இதெல்லாம் கட்டினோம்னா நிற்கும்.
எந்த எந்த இதில்?
அதாவது நம்ம இந்த பைப்பையும் இந்த
இது ரெண்டாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ ஆட்டும்.
முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வருது.
ஆ வைக்கல.
ஆனால் நம்ம அடையாளம் வைக்கல, ஏன்னா நம்ம அது போர்வெல் பாயிண்ட் கிடையாது.
அதில் போ போடல போடல.
அது கிணறுக்குன்னா சூட்டபிள் ஆகும்.
அப்படியா?
அதிகப்படி நூறு அடி, ஆனால் எண்பது அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும்.
அப்படி இல்லை.
அதுக்கு கீழே ஒன்றும் மாற்றம் கிடையாது.
அது எண்பது கிலோனா ஃபுல்லாக கல் கல் தான். அது பேர் ஆ
எண்பது அடி வரைக்கும் சிதை வரும். ரெண்டு இடத்துல எண்பது அடி வரைக்கும் சிதை வரும். அதுக்கு கீழே கருங்கல் மாற்றமே கிடையாது. அதுக்கு நீங்கள் ஆழம் எவ்வளோ ஆழம் போட்டாலும் கல் தான்.
மாற்றம் கல் தான்.
நூற்றி எழுபது மீட்டர் அதுக்கு ஸ்கேன் பண்ணோம்ல, நூற்றி எண்பது மீட்டர் போல் ஸ்கேன் பண்ணோம்.
ம்
அது வரைக்குமே அது கருங்கல் தான், மாற்றம் இல்லை. இப்போ இந்த இந்த ஸ்கேனில் இந்த போர்வெல் ரிசல்ட் என்னென்னு தெரியும்.
அச்சோ.
அதை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா?
இது பக்கத்தில் அதில்
ம் சரி.
மூணாவது ஸ்கேனு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூற்றி இருபது மீட்டர் ஆழம்.
ஏழு அஞ்சு அஞ்சா
ரெண்டாவது ஸ்கேன் இந்த போர்வெல் பக்கமும் எந்த பெருசாக எதுவும் அடையாளம் வரல.
ஆமாம், அவ்வளோதான்.
தண்ணி விடலைன்னா தர கொண்டு வந்துடும்.
இதையும் நான் போய் அனலைஸ் பண்ணி தான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். என்ன உங்கள் ஆர்வத்துக்கு வாய்ப்புமே சொல்லிக்கிடுதேன்.
சரிங்க.
மூணாவது ஸ்கேனில் நம்ம ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், நூறு மீட்டர்னு காமிக்கி.
ஆமாம். ஆ
அது எக்ஸாக்டாக உங்களுக்கு எவ்வளோ டெப்த்தில் எவ்வளோ தண்ணி வருங்கிறத இந்த ரிப்போர்ட்டை எல்லாத்தையும் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு சொல்லிடுறேன்.
ஏழு ஏழு மூணாவது ஸ்கேன்ல.
இந்த இடத்துல கட்டி வச்சிருக்கல, அதில்
இந்த கட்டி வச்சுருக்குல்ல அதான் அடையாளம்.
ஆ ஆ
மூணாவது ஸ்கேனு. மற்ற ரெண்டு ஸ்கேன்லேயும் ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு ஓட்டமாக அல்லது தேக்கமாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
ஓட்டமா இல்லைன்னு பார்ப்போம். ஒரு ஒரு ரைட் ரைட்.
அதை க கரெக்ட் பண்ணால் தான் இப்போ பக்கத்துலேயே வச்சு பேரலாம் பார்க்கும்.
ம்.
ஒரு நாள் மூமையம் பிடிச்சது தேக்கமாக இருக்குமா நினச்சேன். அன்றைக்கி இருபது நிமிஷம் நல்லா படார் படார்.
இது பாலசுப்ரமணியம் என்ப அவங்களுடைய இடம். இதில் ஏதோ ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த ப முதல் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கல் கரெக்டாக ஈசான மலையில் ஒரு கல் அடையாளம் வச்சுருக்காங்க. என்ன முறையில் பார்த்தீங்க?
ம் தேங்காய்
என்ன முறையில் பார்த்தீங்க?
தேங்காய் குச்சி வச்சு
ஆ வச்சு ரெண்டுமே ஒரு ஒரே ஆள் பார்த்ததா? ரெண்டு ரெண்டு பேரும் அதே கொடுத்தாங்களா?
ரெண்டு பேர் பார்த்து
அந்த வடகிழக்கு மூலங்கிற ஒரே காரணத்துக்காக கொடுத்த மாதிரி நான் நம்புகிறேன்.
இருக்கலாம்,
என்ன இப்போ வந்து இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
பார்த்துருவோம், அவ்வளோதான்.
ஆமாம், முந்நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்.
நான் என்ன சொல்றேன், இதில் ஒன்று பார்த்துருவோம்.
இப்போ இளங்குக்கு அதில் ஒன்று பார்த்துட்டு வடக ஆ
அது பிறகு கிணத்துக்கு வடகுடி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர் சுற்றி பார்த்துடலாமா?
கிண ஆமாம். இந்த ஆனால் இது இது கிணத்தை ஒட்டி கவர் ஆகுமா சார்?
இது பால சுப்பிரமணியம் அவங்களுடைய இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. இதில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறை ஆழப்படுத்தலாமா, சைடு போர் போடலாமா, வேறு எங்கிட்ட ஏதாவது பாயிண்ட் அமையுதா அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே முதல் ஸ்கேனில் இவங்க இடத்துனுடைய முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இருபத்தெட்டு புள்ளி ஏழு அஞ்சுங்கிற அளவில் வடகிழக்கு மூலையிலேருந்து மேற்கு நோக்கி அதில் ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் அமைச்சிருக்கு. ஒரு பெரிய பிரேக் கிடக்கு, பாறை நீண்ட பாறை பிளவு கிடக்கு, அதில் அடையாளம் வச்சுருக்கோம்.
வா.
எங்கிட்ட எடுத்தியா?
ஆ எப்பவுமே காமிக்கிறேன்னா
நீ மிஸ் ஆயிட்டியல்ல.
சாயங்காலம் பார்ப்போம் அப்படின்ட்டு. இல்லை, இது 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 இதே ஆழப்படுத்துறாங்க.
இது வெங்கடேஸ்வரபுரம் என்ற அதே ஊர் தான்.
இதே ஆழம். வெங்கடேஷ். ஆ
இளங்கோ என்பவருடைய இடம், அப்படிதானே?
ஆமாம், இளங்கோ.
இளங்கோ அவங்களுடைய இடம். இது முதல் ஸ்கேனு.
சரியா.
இதுலேயும் வடகிழக்கு மூலையில் ஒரு கம்பு நட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
கல் தேங்காய் கம்பா தேங்காய் கம்பை வச்சு பார்த்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க.
போன வருஷம் கூட ஆ ஆ
அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறத உறுதி பண்ணதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆனால் அது அரை ஏக்கர், அரை ஏக்கர்.
அங்கே கிணத்து ஓரமாக பார்த்த ஸ்கேன் அதில் வந்து மேலே ம உள்ள ஊற்று மட்டும்தான், கசிவு மட்டும்தான். ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம் அது.
சரி.
ஆழமாக அதில் ஸ்கேன். அந்த ரெண்டாவது ஸ்கேன். உங்கள் பேர் என்ன? ப பால சுப்பிரமணியங்கிற இடத்துல ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த இடத்துல கிணற ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிற இதில் பார்த்ததுல ஆழமாக எதுவும் இல்லை, பிரேக் எதுவும் இல்லை.
பால பாலன். ஆ ம் ஆ
மேலே இருக்குது. அந்த மேலே கிணறு எவ்வளோ ஆழப்படுத்தணும், எந்த டைரக்ஷனில் எவ்வளோ நீளத்துக்கு சைடு போர் போர்வெல் போர்வெல் போடணும் அப்படிங்கிற விவரங்களை இன்றைக்கி ஈவினிங்கில் சொல்லியிருந்தேன்.
ம் சரி.
மாலையில் ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் கட்டப்புளி, வானூர் வானூர் பஞ்சாயத்து கட்டப்புளி. முதல் ஸ்கேன் அந்த வடகிழக்கு மூலை இணைச்சி மேற்க பார்த்து ஒரு ஸ்கேன் எடுத்துட்டோம். அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஏழு மீட்டர்லேயும் முப்பத்தி ஏழு மீட்டர்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏழு மீட்டர் அடையாளங்கிறது ஒரு நீண்ட நெடிய ஒரு வெடிப்பு. இது வந்து ஒரு சின்ன தேக்கம் மாதிரி இருக்குது, முப்பத்தி ஏழு மீட்டர் அடையாளம். அதுக்கு பேரலெல்லாம் கொஞ்சம் தெற்க அதே நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு ஸ்கேன் எடுத்துகிட்டு இருக்கோம். இது ரெண்டில் எது மேட்ச் ஆகுது? முதல் ரெண்டு அடையாளத்தில் இங்கே வந்து ஏதாவது அடையாளம் மேட்ச் ஆகுதா, அதை விட பெட்டராக இருக்கா இல்லை? இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சு.
மூலக்கரைப்பட்டி, வெங்கடேஸ்வரபுரம், அதுக்கடுத்து அழகிய பாண்டியபுரத்தில் ஒரு மூணு ஸ்கேனு, அதை வீடியோ எடுக்கலை, இந்த ரிப்போர்ட்டு இங்கே இருக்கு இருக்குது. அடுத்து கட்டப்புளி மானூர். இன்று நான்கு ஊர்களுக்கு ஆய்வு பணி செஞ்சதில் வெங்கடேஸ்வரபுரம் திரு ஓகே திரு பாலன் அவர்களிடத்தில் பார்த்த ஒரு ரிப்போர்ட்டு திருப்தியாக இருக்குது.